Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களுக்கு கரிநாள், அமலராஜ் அமலநாயகி அழைப்பு. தேங்காய் ஏற்றுமதி தொடர்பில் இலங்கை ஆஸ்திரேலியா இடையே ஒப்பந்தம். விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவன தலைவர் பதவி விலகல். யாழ் மாநகர சபைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் விடுத்துள்ள அதிரடி உத்தரவு. உயிருக்கு போராடும் தருவாயில் இந்த அரசாங்கம் எங்களை கண்டுகொள்ளவில்லை, பட்டதாரிகள் ஒன்றிய தலைவர் அனிடன் தெரிவிப்பு. ranil இன் செயலாளர் ஏக்கநாயக்கவை பிப்ரவரி பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் நான்கு தேரர்கள் உள்ளிட்ட பத்து பேருக்கு பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியல். அனுமதியற்ற மீன்பிடியாளர்களின் வருகையால் சின்ன முகத்துவாரம் நன்னீர் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்பு. அரச பேருந்துடன் டிப்பர் மோதி விபத்துக்குள்ளானதில் நால்வர் படுகாயம், கிளிநொச்சியில் சம்பவம். கல்வி சமூகத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுத்திய நான்கு ஆசிரியர்கள் அதிரடியாக பணி நீக்கம். தொடர்வன விரிவான செய்திகள். காணாமலாக்கப்பட்ட விடயம் கூட கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. நீதி கிடைக்கப்பெறாத சமூகம் மக்களாக முன்னூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட தாய்மார்களின் பிள்ளைகளை தேடி அவர்கள் இறந்தவர்களாக இருக்கின்றனர். இந்த சாட்சியங்கள் தொடர்ச்சியாக அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டின் சுதந்திர தினம் தமிழர்களுக்கு கரிநாளாகும். இந்த நிலையில் அன்றைய தினம் அனைத்து தமிழர்களும் ஒன்று சேர்ந்து எமது எதிர்ப்பை தெரிவிக்க முன்வர வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலராஜ் அமலநாயகி வேண்டுகோள் விடுத்துள்ளார். குறிப்பாக எதிர்வரும் இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்குமாறு விடுக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு அமைய நேற்று இது தொடர்பில் ஆராயும் விசேட கூட்டம் மட்டக்களப்பில் இடம்பெற்றது. இதன்போது அவர் மேற்கண்ட கோரிக்கையினை முன்வைத்துள்ளதாக தெரிய வருகிறது. இலங்கையில் தேங்காய் தொழிலை மேம்படுத்தவும் ஏற்றுமதி வளர்ச்சியை விரைவுபடுத்தவும் இலங்கையின் பெருந்தோட்டம் மற்றும் கிராமப்புற உட்கட்டமைப்பு அமைச்சகம் உலக வங்கி குழுமத்தின் உறுப்பினரான சர்வதேச நிதி கூட்டுத்தாபனம் மற்றும் ஆஸ்திரேலிய அரசாங்கத்துடன் மூலோபாய கூட்டாண்மை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. அமைச்சகத்துக்கும் ஐஎஃப்சிக்கும் இடையிலான ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் நேற்று அமைச்சக செயலாளர் பிரபா சந்திரகீர்த்தி மற்றும் ஐஎஃப்சியின் தெற்காசிய பிராந்திய மேலாளர் கிரிகோரி ஸ்மித் ஆகியோர் கையெழுத்து இட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஓய்வு பெற்ற விமானப்படை தளபதி கருஷ அபேவிக்ரம விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் இலங்கை நிறுவனத்தின் தலைவர் பதவியிலிருந்து விலகியுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சகம் நேற்று தெரிவித்துள்ளது. அபேவிக்ரம அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதவிக்கு நியமிக்கப்பட்டார். அவர் வெளியேறியதைத் தொடர்ந்து அந்த பதவியின் கடமைகளை மேற்பார்வையிட அமைச்சின் செயலாளர் டபிள்யூ டபிள்யூ எஸ் மங்கள பதில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அபேவிக்ரமவின் ராஜினாமுக்கான காரணம் குறித்து அமைச்சகம் கூடுதல் விவரங்களை வழங்கவில்லை என்றும் தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாண பகுதியில் ஏற்படும் காற்று மாசடைவை குறைப்பதற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கை தொடர்பான அறிக்கையொன்றை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாண பகுதியில் ஏற்படும் காற்று மாசடைவை குறைப்பதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்குமாறு கோரி அந்த பகுதியில் வசிக்கும் வைத்தியர் உமாசுகி நடராஜா தாக்கல் செய்த ரீட் மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ரோஹந்த அபயசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இந்த மனு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இறுதி தருவாயில் உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கும் எங்களை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கணக்கில் கூட எடுக்காமல் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது என அகில இலங்கை பட்டதாரிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனிலன் தெரிவித்தார். ஆசிரியர் உதவியாளர் சேவையில் ஈடுபட்டு வரும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு ஆசிரியர் நியமனங்கள் வழங்க கோரி அகில இலங்கை பட்டதாரிகள் ஒன்றியத்தால் முன்னெடுக்கப்பட்டு வரும் உணவு தவிர்ப்பு போராட்டத்தின் மூன்றாம் நாளான நேற்று கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாங்கள் கடந்த ஆறு வருடமாக பாடசாலைகளில் கற்பித்தல் பணியில் ஈடுபட்டு வருகிறோம். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக நாங்கள் நியமனம் பெற்றாலும் வலய கல்வி அலுவலகங்களால் குறித்த பாடங்களை கற்பிப்பதற்காக பாடசாலைகளை நியமிக்கப்பட்டு கடந்த அரசாங்கத்தால் நிரந்தர ஆசிரியர் நியமனம் தருவதாக ஏமாற்றப்பட்டு வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜராகினார். விசாரணை ஒன்று தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் சமன் ஏக்கநாயக்கவை கைது செய்வதற்கு சென்று அவரின் வீட்டுக்கு சென்றபோது சமன் ஏக்கநாயக்க வீட்டில் இருந்து தலைமறைவாகியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டது. சமன் ஏக்கநாயக்க நேற்று நீதிமன்றில் ஆஜராகியதை அடுத்து அவரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பிலாக பலாங்கொட கசபதேரர் உள்ளிட்ட நான்கு பிக்குகள் மற்றும் ஆறு பேர் என மொத்தம் பத்து சந்தேக நபர்களை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். இதற்கமைய குறித்த சந்தேக நபர்கள் அனைவரும் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பலாங்கொட கசபதேரர் மற்றும் நான்கு பிக்குகள் உள்ளிட்ட பத்து சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் மேற்படி உத்தரவு நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பத்து ஆலையடிவேம்பு பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட தில்லை ஆறு அதனோடு இணைந்த களப்பு பகுதியும் மேலதிக நீரை வெளியேற்றும் சின்ன முகத்துவாரத்தை நம்பி ஆலையடிவேம்பு பிரதேச எல்லைக்குட்பட்டு வாழும் எட்டு சங்கங்களைச் சேர்ந்த இருநூறு குடும்பங்கள் வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது இறால் பெருக்கத்துக்கான காலநிலை என்பதோடு அதிக இறால்களும் மீன்களும் பிடிபடும் நான்கு மாதங்களாகும். இந்த நன்னீர் மீனவர்களின் வாழ்வாதாரத்தில் பெரும் தாக்கத்தை செலுத்துகிறது. இந்த இறால் பெருக்கத்துக்கான காலநிலையில் அயலூர்களிலிருந்து பெருமளவானவர்கள் இங்கு வந்து இறால்களை பிடித்து வியாபாரம் நடத்துவதால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருவதாக இந்த மீனவர்கள் தமது அதிருப்தியை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அரசு பேருந்துடன் டிப்பர் மோதி விபத்துக்குள்ளானதில் சாரதிகள் உள்ளிட்ட நால்வர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவம் கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏனையின் பிரதான வீதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த அரசு பேருந்துடன் முருகண்டி பகுதியிலிருந்து மணல் ஏற்றிக் கொண்டு யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த டிப்பர் மோதி விபத்து இடம்பெற்றது. டிப்பரின் சாரதி நித்திரை கலக்கம் காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றதாக ஆரம்பகட்ட விசாரணைகள் தெரிய வந்துள்ளது. விபத்தில் அரசு பேருந்தின் சாரதி மற்றும் பயணிகள் இருவர், டிப்பர் சாரதி உள்ளிட்ட நான்கு பேர் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பின் பிரபல பாடசாலையின் பத்தொன்பது வயதுடைய மாணவர் தலைவர் மற்றும் அதே கல்லூரியின் ஆசிரியர்கள் நால்வருக்கிடையிலான முறையற்ற தொடர்பு குறித்த காணொலிகள் கசிந்த விவகாரம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கல்லூரியின் மாணவர் தலைவராக பணியாற்றும் பத்தொன்பது வயதுடைய மாணவர் ஒருவர் தனது கல்லூரியைச் சேர்ந்த நான்கு ஆசிரியர்களுடன் நீண்ட காலம் நெருங்கிய தொடர்பை பேணி வந்தார். இவர்கள் தங்களுக்குள் பரிமாறிக்கொண்ட அந்தரங்க காணொலி அழைப்புகள் மற்றும் காட்சிகள் அந்த மாணவரின் நண்பர் ஒருவரால் சமூக ஊடகங்களில் கசியவிடப்பட்டன. இதைத் தொடர்ந்து ஆசிரியர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். முதற்கட்ட விசாரணையை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட நான்கு ஆசிரியர்களும் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பணப்பரிமாற்ற சந்தேகம் அந்த மாணவரிடமிருந்து ஆசிரியர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு இத்தகைய செயல்களில் ஈடுபட்டார்களா என்கின்ற கோணத்தில் கல்வி அமைச்சின் ஒழுக்காற்று பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. காணொலிகள் கசிந்த விதம் மற்றும் அதை பரப்பியவர்கள் குறித்து காவல்துறையினர், சைபர் குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாட்டின் முன்னணி பாடசாலை ஒன்றில் ஆசிரியர்களின் இத்தகைய ஒழுக்கமற்ற செயல் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே மிகுந்த கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வலைஞர்மடம் கிராமத்தில் அதிகரித்துள்ள கசிப்பு உற்பத்தியை விரைவில் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் போலீசாரிடம் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த கசிப்பு உற்பத்தி செயற்பாட்டை கட்டுப்படுத்துவது தொடர்பில் தம்மால் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என முல்லைத்தீவு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இதன்போது பதிலளித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்ற போது இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேசத்தின் கரடிப்புலவு கிராமத்தில் செவ்வாய்க்கிழமை இரவு இடம்பெற்ற கொடூர சம்பவம் ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வீதியில் துவிச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் இனம் தெரியாத நபரால் தாக்கப்பட்டதில் உயிரிழந்தார். குடும்பத்தை பிரிந்து தனிமையில் வாழ்ந்து வந்த நபர் கடைக்கு சென்று உணவு வாங்கிக் கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது அவரின் தலையின் பின்பகுதியில் தாக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் இருந்த உடலம் நேற்று முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரியின் உடல் கூறு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. அதில் தலையில் ஏற்பட்ட கடும் தாக்கத்தின் காரணமாக வெளியேறிய அதிக இரத்த கசிவே உயிரிழப்புக்கு காரணம் என்றும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் பழம்பாசி கரடிப்புலவு பகுதியைச் சேர்ந்த நாகையா நாகராஜா வயது நாற்பத்தி ஒன்று என்பவராவார். குறித்த கொலை சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பண்டத்தரிப்பு கிராம அலுவலர் பிரிவில் உள்ள பிரதேச சபையின் கொள்கலம் அமைந்துள்ள காணியானது இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் இராணுவத்தின் பயன்பாட்டில் இருந்து வரும் நிலையில் தற்போது அந்த காணியை விட்டு இராணுவத்தினர் வெளியேறியுள்ளனர். அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட இராணுவத்தினர் அராலி இராணுவ முகாமுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த காடாப்புலம் காணி நேற்றைய தினம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளரிடம் உத்தியபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. வைத்தியர்களின் பிரச்சினைக்கு தீர்வு கோரி தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஆக்கப்பூர்வமான தலையீடு மேற்கொள்ளப்படாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தப் போவதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்று கூடியதோடு இதன்போது மேலதிக நடவடிக்கைகளை தீர்மானிப்பதற்கு முழுமையான அதிகாரம் நிறைவேற்று சபைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் அரச வங்கியொன்றில் போலி நகைகளை அடகு வைத்து நூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய்க்கும் அதிக பணத்தை மோசடி செய்த குறித்த வங்கியின் முகாமையாளர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரான இந்திக்க நிஷாந்த் என்ற முகாமையாளரை அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் சுமார் இருபத்தி ஆறு முறை திட்டமிட்டு இத்தகைய மோசடியில் அவர் ஈடுபட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.